Welcome to Dcr Properties. இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவுல ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த பிளாட் வந்து டிடிசிபி அப்ரூவல், பில்டிங் அப்ரூவல் எல்லாமே பண்ணியிருக்காங்க. போர் வந்து ஐநூற்றி ஐம்பது அடியில் போட்டிருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹாலுங்க. பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு டைனிங்க. அதே பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு கிச்சன். கிச்சன் கம் டைனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேருந்து வெளியே போகிறதுக்கான ஒரு டோர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து யூட்டிலிட்டி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை வெசல் வாஷிங் இந்த மாதிரி விஷயங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வெளியெல்லாம் செட் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ராடாகவே கொடுத்துருக்காங்க. அதனால் வீடு போய் நல்லா சுற்றி வர அளவுக்கு இருக்குங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்க விற்க டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டோட சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்க ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹால்லேருந்து இன்னொரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினோருங்கிற சைஸில் இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சைட் விசிட் பண்ணணும்னா மேலே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வெளியே வந்தோம்னா அவுட்ரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட் கார்னரில் வாயுமூலைங்கிற இடத்துல ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்ரு பாத்ரூம். Thanks for வாட்சிங்.